எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜான்வரி மாதம் இருபத்தி மூணு கல்யாணம் ஆச்சு. முத்துவேல் முருகன் அவங்க பேர். நாங்கள் முகப்பேரில் கல்யாணம் ஆனோன்னு தனியாக இருந்தோம். அப்போ குடிச்சிட்டு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சமைச்சு போட சொன்னாங்க. முடியல, எனக்கு மாசமாக இருக்க, தலை சுத்தலாக இருக்கணும்னா நைட்டு வந்து அடித்து புடவெல்லாம் இழுத்து வீட்டை விட்டு வெளியே கதவு சாத்திட்டாங்க. பன்னெண்டு மணிக்கெலாம் ஒரு மணி வரையும் வெளியே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் உள்ளே வந்து திருப்பியும் காலையிலையும் ரொ குடிச்சிட்டு ஃபுல்லாக போதையில் வந்து செம்ம அடி அடிச்சிட்டாங்க. போதையில் அம்மா வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அம்மா பார்த்துட்டு நீ வீட்டுக்கு போப்பான்னு அனுப்பிச்சி விட்டாங்க. எனக்கு உடம்பு முடியலன்னு ராஜேந்திர ஹாஸ்பிட்டல் ஆலந்தூர் கூட்டின்னு போனாங்க. அப்போது வந்து குழந்தை அபார்ட் ஆகிற ஸ்டேஜில் இருக்குன்னு ஊசி போட்டு வாரத்துக்கு ஒரு ஊசி எழுநூறுவான்னு நாலு வாரம் போட்டு காப்பாற்றினாங்க. அவங்க அம்மா அப்பாலாம் தூத்துக்குடி புதுக்கோட்டையில் இருக்காங்க. அவங்க வந்து ரெண்டு மாதம் கழித்து பையனை குடியை நிறுத்துகிற கேரளாவுக்கு அனுப்பிச்சிட்டு சமாதானம் பேசி அப்புறம் சேர்த்து வச்சாங்க. அப்புறம் ரெண்டு வருஷம் கொஞ்சம் குடிக்காமல் இருந்தாங்க. திருப்பியும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எங்கள் அப்பா கொஞ்சம் முடியாமல் போனப்போ ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுறோன்னு நகை இடத்த விற்கலான்னு இருந்தோம். அப்போது இடத்த விற்கும்போது எனக்கு அதில் பங்கு வேணும்னு சண்டை போட்டு அடித்து ரொம்ப பிரச்சனையானோன்னு போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கிண்டி போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க விசாரித்து சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் திருப்பியும் குடியை நிறுத்துறதுக்கு தூத்துக்குடி சைடில் ஒரு இடத்துல போய் ஒரு மாதம் குடியை நிறுத்திட்டு வந்து அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து சேர்ந்து வாழ்ந்தோம். அப்புறம் அடிக்கடி காசு அம்மா வீட்டு சைடில் கேட்பார். அம்மா அப்பாவை தப்பாக பேசி நகையெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. கடன் நிறையா வாங்கியிருந்தாங்க. சாப்பாடு போடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவார். எனக்கு வெளியே கூட்டிகிட்டு போனால் கூட்டிகிட்டு போகிற இடத்துலலாம் நடு ரோட்டில் வச்சு ஏதாவது சண்டை போட்டு நடு ரோட்டில் வச்சு நிறையா வாட்டி அடிச்சிருக்காரு. கோயம்பேடு பஸ் ஸ்டாப்லேயும் ஒரு வாட்டி பஸ்ஸுக்கு போகும்போது சண்டை போட்டு அடித்து பஸ்ஸில் இருக்கவங்க தான் வந்து தடுத்தாங்க. எங்கே கூட்டிகிட்டு போனாலும் இதே தான் பிரச்சனை. எங்கேயாவது தெரியாத இடத்துல விட்டுட்டு வந்துடுவார். நான் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஏப்ரல் மாதம் காசு கேட்டு சண்டை போட்டு தான் அடித்து கண்ணெல்லாம் வீங்கிடுச்சு, காது கேட்கல. அம்மா அப்பா ஊரில் இல்லாதப்போ தான் அடிக்கிறாங்க. ரெண்டு பசங்க தடுக்க வந்தால் அவங்களையும் பிரச்சனை பண்ணுறது. கடைசியில் என்கிட்ட இருந்த நகையெல்லாம் அடகுல இருக்குன்னு ஏமாற்றி விற்று அந்த காசு எல்லாமே அவங்க தான் வச்சுக்கிட்டாங்க. ஒரு ஆறு ஏழு லட்சம் அம்மா வீட்டு சைடில் கடன் வாங்கியும் கொடுத்துருக்கு. இதுக்கு மேலே காசு எதுவும் வாங்க முடியாதுன்ட்டு எங்கள் அப்பா இறந்த உடனே ரொம்ப பிரச்சனை பண்ண ஆரம்பித்தாங்க. சொந்தக்காரங்களை வச்சு பேசினோம். அவங்க அம்மா அப்பாலாம் யாருமே வரலை. நாங்களாம் பேசி பார்த்தோம், முடியலை. கோர்ட்டுக்கு போனோம். அப்போவும் நிறையா பிரச்சனை பண்ணாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போனோம். சிசிடிவி போட சொன்னாங்க, போட்டோம். அந்த ப்ரூஃபையும் எடுத்துன்னு வந்து காமிச்சோம். கண்ணாடியை உடைக்கிறது, பிரேக்கு பை பைக்கு பிரேக்கை உடச்சி தம்பி ஒரு வாட்டி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு லைட்டாக. இதே மாதிரி வேலைங்களை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. டைவர்ஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறமும் வந்து என் பைக்கு உடச்சோடனே கம்ப்ளைண்ட் பண்ணோம் ஜே த்ரீ போலீஸ் ஸ்டேஷனில்.
கிண்டியில். அவங்க வந்து அவருக்கு ஃபைன் மட்டும் போட்டு அனுப்பிச்சி விட்டாங்க, பிடிச்சிருக்காங்கன்ட்டு. திரும்ப திரும்ப வந்து பிரச்சனை பண்ணுறதுனால என்னால் வேலைக்கு போக முடியல, என் பசங்களை ஒழுங்காக வளர்க்க முடியல. நான் ஒரு ஹேண்டிகேப்டு சொல்லி தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எந்த சண்டையில் எங்கே போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் அவள் நொண்டி, அவளுக்கு நான் வாழ்க்கை கொடுக்கணும்னு தலையெழுத்தா அப்படின்னு கேட்குறாங்க. இதே மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ லாஸ்ட்டு எங்கள் அம்மாவை கொன்னுடுவேன், உங்கள் அம்மா இருக்கும் தானே அந்த வீட்டில் இருக்க, உன்னை கொன்னுட்டா நீ நடு ரோட்டுக்கு வந்துடுவ, எங்கள் தம்பியை கொன்னுடுவேன்னு மிரட்டுறாங்க. எனக்கும் என் தம்பி எங்கள் அம்மாவுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. எப்போ வேணால் எது வேணால் பண்ணுவாங்க. அடி வெளியே பைக்கு நிறுத்தினா உடைக்கிறாங்க, பசங்க சைக்கிளை தூக்கிட்டு போயிடுறது, மோட்டரை நைட்டு வந்து போட்டு உடச்சிடுறது, இதே பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. நூறுக்கு ஃபோன் பண்ணால் உங்கள் குடும்ப பிரச்சனைக்கு நான் வர முடியாது அப்படின்றாங்க. லாஸ்ட் டைம் நேற்று இது ரேஷன் கடை போயிருந்தோம். அங்கேயும் வந்து நீலாம் ஒரு பொம்பளையா, நீலாம் யோகியமா, உன் கழுத்தில் இருக்கிற நகையெல்லாம் கழட்டி போடு அப்படின்னு சொல்லி, நொண்டி நீ உனக்கு வாழ்க்கை கொடுத்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி அங்கேயும் சண்டை போட்டு நூறுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ் வந்தது. அவங்கள நீ என்ன பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு போமான்னு தான் சொன்னாங்க தவிர அவங்கள எதுவும் கேட்கல. கடைசியாக இங்கே கமிஷனர் ஆஃபீஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இனியாவது அவர் எனக்கு பிரச்சனை பண்ணாமல் இருந்தால் சரி. எங்கள் அம்மாவுக்கு எங்கள் தம்பிக்கு எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு முழு பொறுப்பு அவர் தான். அவரும் அவங்க குடும்பமும் தான் இதுக்கு காரணம். எல்லா வேலையும் பார்த்துட்டாரு. ஒரு வாட்டி கத்தி எடுத்துட்டுலாம் நைட்டு சுற்றிட்டு இருந்தார். போலீஸுக்கு வந்து நாங்கள் ப்ரூஃப் காமிச்சோம், அவரை கண்டுபிடிக்க முடியல அப்படின்ட்டு விட்டுட்டாங்க.